Welcome to கற்று கற்பித்த சேனல். இப்போ என்ன பார்க்க போறோம்னா டெட் பேப்பர் டூவோட தமிழ் முக்கியம் ஆயிரம் வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது பார்ட் பத்தொம்போது வீடியோ, பார்ட் பதினெட்டு வரைக்கும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க சேனல் பிளேலிஸ்ட்ல T N TET two thousand twenty five அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணீங்கன்னா பார்ட் எயிட்டுக்கான வீ எயிட்டீனுக்கான வீடியோஸ் எல்லாமே அதில் இருக்கும், பார்த்துக்கலாம். இந்த பிடிஎஃப் வேணும் எனக்கு படிக்கிறதுக்கு வந்து உங்களோட வீடியோஸ் பார்த்து படிக்க முடியல, எனக்கு பிடிஎஃபாக இருந்தால் நல்லாயிருக்கும், நான் பிரிண்ட் போட்டு படிச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் பண்ணி நான் எந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ண சொல்கிறேன்னா ஆயிரம் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்றவங்க வாங்கிக்கோங்க. இப்போ மொத்தம் இதில் முப்பது கேள்வி இருக்குது. நீங்கள் டெஸ்ட் மாதிரி போட்டு பார்க்குறீங்க அப்படின்னா அதோட மார்க் என்ன எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் முதல் கேள்வி, சாரிய இடத்தில் எந்த எழுத்து வந்தால் அது எழுத்து பேரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி இத்து. சாரிய இடத்துல இத்து அப்படின்ற ஒரு எழுத்து வந்துச்சு, அது பேர் என்ன சொன்னாங்க, எழுத்து பேரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, விடுபட்ட இடத்திற்கு பொருத்தமான விடை வரிசைகளை குறிப்பிடுக. இது ஒரு நைன்த்ல உள்ள ஒரு ஒரு இலக்கிய பகுதிகளில் உள்ள ஒரு விஷயம், பாடல் செய்யுள்ள உள்ள ஒரு இதில் தான் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டேஷ் குணம், எத்தனை குணம் இருக்கு, எத்தனை வண்ணம் இருக்கு, எத்தனை சுவை இருக்குன்னு அந்த பாட்டில் கேட்டிருப்பாங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மூன்று குணம் இருக்கு, நூறு வண்ணம் இருக்கு, ஒன்பது சுவை இருக்கு. அந்த வீடியோல அந்த பாடல்ல கொடுத்துருக்கிறத நான் சொல்லியிருக்கேன். அடுத்து மூன்றாவது கேள்வி, ஒளியன் அப்படின்றதோட கல்வி கலைச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியானோட ஆப்ஷன் பி பொனாமி அப்படின்றதா ஒளியன் அப்படின்றதோட கலைச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மித்த இதுக்கெல்லாம் என்ன என்னன்னு பார்த்தோம்னா உருபன் அப்படின்னா மோரோபோமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒப்பிலக்கணம் அப்படின்னா கம்பேரிட்டிவ் கிராமர், பேரகராதி அப்படின்னா லெக்சிகான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. அடுத்து நான்காவது கேள்வி, மொழிபெயர்ப்பும் ஒளிபெயர்ப்பும் அப்படின்றதோட ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மணவை முஸ்தபா. மொழிபெயர்ப்பும் ஒளிபெயர்ப்பும் அப்படின்றதோட ஆசிரியர் மணவை முஸ்தபா. அப்ப மாணவருக்கான தமிழ் நூல் அப்படின்றது நூலோட யாருன்னா என் சொக்கன். மாணவருக்கான தமிழ் நூல் அப்படின்றது என் சொக்கன். அடுத்து ஐந்தாவது கேள்வி, மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் அப்படின்ற பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி இளங்கோவடிகள். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதோட ஆசிரியர் யாரு? இளங்கோவடிகள். அடுத்து ஆறாவது கேள்வி, உலக சுற்றுச்சூழல் நாள் எப்போன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜூன் ஐந்து. உலக சுற்றுச்சூழல் நாள் எப்போ? ஆப்ஷன் ஏ ஜூன் ஐந்து. அடுத்து ஏழாவது கேள்வி, மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்றும் நோக்கில் வளர்கின்றன என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மாங்குடி மருதனார். மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்ற நோக்கில் வளர்கின்றதுக்கு சரியான ஆப்ஷன் ஏ மாங்குடி மருதனார். அடுத்து எட்டாவது கேள்வி, மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்கு எவ்வாறு பெயரிட்டனர் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி உரை கிணறு. மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஆப்ஷன் சி உரை கிணறுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கம்மாய் அப்படின்னா என்னன்னா பாண்டிய மண்டலத்தின் நிலப்பகுதியில் ஏரியை தான் கண்மாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பேச்சு வழக்குல எப்படி சொல்லியிருக்காங்க? கம்மாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே என்று குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ புறநானூறு. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு சொன்ன நூல் என்னது? புறநானூறு. அடுத்து பத்தாவது கேள்வி, இந்தியா நீர்ப்பாசனத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான option B sir Arthur Cotton. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுவங்க சர் ஆர்த்தர் காட்டன். அடுத்து பதினோராவது கேள்வி, எந்த ஆண்டு காவேரி பாசன பகுதிக்கு தனி பொறுப்பாளராக ஆங்கில அரசால் சர் ஆர்த்தர் காட்டன் நியமிக்கப்பட்டார்? இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது. எந்த ஆண்டு காவேரி பாசன பகுதி தனி பொறுப்பாளராக ஆங்கில அரசால் சர் ஆர்த்தர் காட்டன் நியமிக்கப்பட்டிருக்கார்? ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, சர் ஆர்த்தர் காட்டன் எந்த ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலேஸ்வரம் அணையை கட்டினான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூன்று. அப்போ சர் ஆர்த்தர் காட்டன் எந்த ஆற்றுக்கீழ? கோதாவரி ஆற்றுக்கீழ தௌலேஸ்வரம் அணையை கட்டியிருக்காரு. இப்போ ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூன்று. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவைகளாக விளங்குகின்றன என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பரமசிவன். நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன அப்படின்னு சொன்னவர் யாரு? பரமசிவன். அடுத்து பதினாலாவது கேள்வி, கீழே கீழ்கண்டவற்றுள் குளிப்பதற்கு சிறுகுளம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி குண்டு அப்படின்றதான் சிறுகுளமா சொல்லியிருக்காங்க. இளஞ்சி அப்படின்றது பல வகைக்கு பயன்படும் நீர்த்தேக்கம். இளஞ்சி அப்படின்றது பல வகைக்கு பயன்படும் நீர்த்தேக்கம். கம்மாயினா பார்த்தோம், பாண்டிய மண்டலத்து ஏரிக்கு வழங்கப்படுற பேரு. பேச்சு வழக்க கம்மாயின்னு மாறுது. கேணின்னா ஆழமும் அகலமும் இருக்கிற ஒரு பெருங்கிணறை தான் என்ன சொல்றாங்க, கே அகலமும் ஆழமும் இருந்துச்சு அப்படின்னா அது அந்த பெருங்கிணறு என்ன சொல்றாங்கன்னா கேணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினஞ்சாவது கேள்வி, நீர்வரத்து மழையின்றி மழை நீரையே கொண்டு கொண்டுள்ள கொண்டு குளிக்கும் நீர்நிலையை எப்படி என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி புனர்குளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மிச்சம் என்ன பார்த்தா பூட்டை கிணறு அப்படின்னா என்னன்னா கமலை நீர் பாய்ச்சும் அமைப்பில் உள்ள கிணறுன்னு சொல்லியிருக்காங்க. கட்டு கிணறுனா சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு, ரொம்ப ரொம்ப முக்கியம், அகச்சுவர் கட்டிய கிணறு. உரை கிணறுனா மணற்பாங்கான இடத்துல தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு. இது ஏற்கனவே பாஸ்ட்ல பார்த்தோம். இந்த மூணையும் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
அடுத்து பதினாறாவது கேள்வி, மக்கள் பருகும் நீர் உள்ள நீர்நிலைகளை எவ்வாறு அழைக்கின்றன கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஊ ஆப்ஷன் ஏ ஊரணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்கள் பருகும் நீர் என்ன சொல்லியிருக்காங்க? ஊரணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குண்டம் அப்படின்னா சிறிதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை தான் குண்டம் சொல்லியிருக்காங்க. சிறிதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலையை. ஏரி அப்படின்றது வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். ஊற்று அப்படின்றது அடியிலிருந்து நீர் ஊறுறதை சொல்லியிருப்பாங்க. அடுத்து பதினேழாவது கேள்வி, முல்லை பெரியார் அணையை கட்டியவர் யாருன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஜான் பென்னிகுவிக் அப்படின்றவர் தான் முல்லை பெரியார் அணையை கட்டியிருக்காரு. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, கந்தம் அப்படின்றதோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மா மனம், அதாவது மூணு சுழினாதான் மனம், அந்த தான் கந்தம் சொல்லியிருக்காங்க. அப்போ உட்கார அப்படின்றது என்ன? குந்த. விசானம் அப்படின்றது கவலையை குறிக்குது. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, ஆடுங்கிளை என்றதுக்கு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ வினைத்தொகை. ஆடுங்கிளை அப்படின்றதுக்கு ஆப்ஷன் ஏ வினைத்தொகை. அடுத்து இருபதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் பிறந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் இந்த ஊவே சவாலிச்சிருங்க, ஆப்ஷன் ஏ கவிஞர் தமிழ் ஒளிதான். பாரதியாரோட வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனோட மாணவராக இருந்தவர் யாரு? ஆப்ஷன் டி தமிழ் ஒளி. அடுத்து பனிர இருபத்தி ஒன்றாவது கேள்வி, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வல்லவ என்று சேக்கிழாரை பாராட்டியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மீனாட்சி சுந்தரம். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வல்லவ என்று சேக்கிழாரை பாராட்டியாரு ஆப்ஷன் பி மீனாட்சி சுந்தரனா. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, வானகமே இளம் வெயிலே மரச்செறிவே நீங்கள்லாம் காணலின் நீரோ இந்த பாடல் வரி ஏற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி பாரதியார். வானகமே இளம் வெயிலே மரச்செறிவே நீங்களாம் காணலின் நிலோ நீ நீரோ என பாடல் வரி எழுதியவர் பாரதியார். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் அப்படின்னு சொன்னது யாரு? இந்த நூல் ஆப்ஷன் ஏ புறநானூறு. நீரின்றி அமையாத உலகு அப்படின்றது திருக்குறள். நீரின்றி யா அமையா யாக்கைக்கு எல்லாம் அப்படின்னு குறிப்பிடும் நூல் எது? புறநானூறு. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, தாக்கு அப்படின்றதோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ முயற்சி. இதுக்கு இன்னொரு பொருள் எப்படின்னா ஆளுமை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது, கொடுத்தோர் அப்படின்றது இவள விளக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி வினையால் அணையும் பெயர். கொடுத்தோர் அப்படின்றதுக்கு இலக்கண குறிப்பு என்னன்னா வினையால் அணையும் பெயர். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, பண்டைய தமிழரின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ புறநானூறு. பண்டைய தமிழர்களோட வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழ்றது என்னன்னு இந்த இடத்துல நோட் பண்ண வேண்டியது புறநானூறு. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்தி என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சிறுபஞ்ச மூலம். குளம் தொட்டு கோடு பதித்து அப்படின்றது என்னது? சிறுபஞ்ச மூலத்தோட பாடல் வரி. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ நாகலிங்கம். தண்ணீர் அப்படின்றதுக்கு ஆசிரியர் ஆப்ஷன் ஏ நாகலிங்கம். இவரோட இயற்பெயர் கந்தர்வர்மன் கந்தர்வன்.
அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தனி வினை அடிகளை கொண்ட வினைச்சொற்களை டேஷ் என்பர் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தனி தனி வினை வரும். ஆப்ஷன் ஏ. ஆப்ஷன் சி தனி வினை, சாரி தனி வினைகளை அடி அடிகளை கொண்ட வினைச்சொற்களை எப்படி சொல்லியிருக்காங்க? தனி வினைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பதாவது கேள்வி, கூட்டி வினையடிகளை கொண்ட வினைச்சொற்களை கூட்டு வினைன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல எத்தனை துணை வினைகள் இருக்கு? மொத்தம் நாற்பது இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர்ல ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு தௌசண்ட் கொஸ்டின் வரும்போது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க இந்த பிடிஎஃப் வாங்கி படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.